இன்றைய இறை திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அந்நாள்களில் ஆண்டவரின் தூதர் பிலிப்பிடம் நீ எழுந்து எருசலேமிலிருந்து காசாவுக்கு செல்லும் வழியாக தெற்கு நோக்கி போ என்றார் அது ஒரு பாலை நிலப்பாதை பிலிப்பு அவ்வாறே புறப்பட்டு போனார் அப்போது எத்தியோப்பிய அரசு அலுவலர் ஒருவர் எருசலேம் சென்று கடவுளை வழங்கிவிட்டு திரும்பி சென்று கொண்டிருந்தார் அவர் ஓர் அலி எத்தியோப்பிய அரசியான கந்தகியின் நிதியமைச்சர் அவர் தமது தேரில் அமர்ந்து இசாயாவின் இறைவாக்கு நூலை படித்து கொண்டிருந்தார் தூய ஆவியார் பிலிப்பிடம் நீ அந்த தேரை நெருங்கி சென்று அதனோடு கூடவே போ என்றார் பிலிப்பு ஓடி சென்று அவர் எசாயாவின் இறைவாக்கு நூலை வாசிப்பதை கேட்டு நீர் வாசிப்பதின் பொருள் உமக்கு தெரிகின்றதா என்று கேட்டார் அதற்கு அவர் யாராவது விலக்கி காட்டாவிட்டால் எவ்வாறு என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்று கூறி தேரில் ஏறி தன்னோடு அமருமாறு பிலிப்பை அழைத்தார் அவர் வாசித்துக் கொண்டிருந்த மறைநூல் பகுதி பின்வருமாறு அடிப்பதற்கு இழுத்து செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போலும் ரோமம் போல் முன்னிலையில் கத்தாத செம்மறி போலும் அவர் தம் வாயை திரவாதிருந்தார் தாழ்வுற்ற நிலையில் அவருக்கு நீதி வழங்கப்படவில்லை அவருடைய தலைமுறையை பற்றி எடுத்துரைப்பவன் யார் ஏனெனில் அவருடைய உயிர்தான் தான் எடுக்கப்பட்டுவிட்டதே அவர் பிலிப்பிடம் விரைவாக்கினர் யாரை குறித்து இதை கூறுகின்றார் தம்மை குறித்தா அல்லது மற்றொருவரை குறித்தா தயவு செய்து கூறுவீரா என்று கேட்டார் அப்போது பிலிப்பு இந்த மறைநூல் பகுதியிலிருந்து தொடங்கி இயேசுவைப் பற்றி நற்செய்தியை அவருக்கு அறிவித்தார் அவர்கள் போய்க்கொண்டிருந்தபோது போது வழியில் தண்ணீர் இருந்த ஓர் இடத்துக்கு வந்தார்கள் அப்போது அவர் இதோ தண்ணீர் உள்ளதே நான் திருமுழுக்கு பெற ஏதாவது தடை உண்டா என்று கேட்டார் அதற்கு பிலிப்பு நீர் முழு உள்ளத்தோடு நம்பினால் தடையில்லை என்றார் உடனே அவர் இயேசு கிறிஸ்து இறைமகன் என்று நம்புகிறேன் என்றார் உடனே அமைச்சர் தேரை நிறுத்தக் கூறினார் பிலிப்பு அமைச்சர் ஆகிய இருவரும் தண்ணீருக்குள் இறங்கினர் பிலிப்பு அவருக்கு திருமுழுக்கு கொடுத்தார் அவர்கள் தண்ணீரிலிருந்து வெளியேறின உடனேயே ஆண்டவரின் ஆவியார் பிலிப்புவை எடுத்து சென்று விட்டார் அமைச்சர் அதன்பின் பின் அவரை காணவில்லை அவர் மகிழ்ச்சியோடு தம் வழியே சென்றார் பின்பு பிலிப்பு ஆசோத்து என்னும் இடத்தில் காணப்பட்டார் செசரியா போய் சேரும் வரை அவர் சென்ற நகரங்களிலெல்லாம் நற்செய்தியை அறிவித்தார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய தினத்துக்கு உரிய நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து அக்காலத்தில் இயேசு யூதர்களை பார்த்து கூறியது என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தாலொழிய எவரும் என்னிடம் வர இயலாது என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளில் உயிர்த்தல செய்வேன் கடவுள் தாமே அனைவருக்கும் கற்றுத் தருவார் என இறைவாக்கு நூல்களில் எழுதியுள்ளது தந்தைக்கு செவி சாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவரும் என்னிடம் வருவர் கடவுள் தாமே தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர் வாழ்வுதரும் உணவு நானே உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர் உண்பவரை இரவாமல் இருக்க செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த தரும் உணவு நானே இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் எனது சதையை உணவாக கொடுக்கிறேன் அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் இது நம் கிறிஸ்து இயேசு வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ் இன்றைய தினத்துக்கு உரிய சிந்தனை தொழிகள் எனது உடலை உண்டு என்று இதுவரை சொன்ன இயேசு இப்போது எனது சதையை உண்டு என்று வேறொரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார் சோமா என்ற கிரேக்க வார்த்தை தான் உடல் என்பது அது உடல் முழுமையும் குறிக்கிறது ஆனால் சார்க் என்ற கிரேக்க வார்த்தை உடலோடு ஒட்டி இருக்கும் சதையை குறிக்கின்றது எனவே இயேசுவின் சதை என்பது தான் நமக்கு ஆன்ம உணவாக வரும் நற்கருணை என்பதை அழுத்தமாக சொல்வது தான் இந்த வார்த்தை காரணம் மன்னா என்ற உணவு பசியாற்றியது உடலுக்கு வலிமை தந்தது வாழ்நாட்களை நீட்டித்தது ஆனால் அது மறு உலக வாழ்வுக்கு வழியானதில்லை மாறாக இயேசுவின் உடலானது நமக்கு பசியாற்ற அல்லது நிலையான வாழ்வழிக்கும் உணவாக இருக்கின்றது எனவே தான் இயேசு சொல்கிறார் என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர் என்று அன்றன்றைக்கான இறைவார்த்தைகளையும் நற்செய்தி வாசகங்களையும் சிந்தனை துளிகளையும் பெற்றுக்கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்